தேர்வை வெல்வோம் என்ற மினிமம் மெட்டீரியல் வினாவிடை தொகுப்பு வழங்குகிற நிகழ்ச்சி மற்றும் மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற விக்கிரவாண்டி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் அருமை சகோதரி சங்கீதா அரசு அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றிய தலைமை ஆசிரியர் அவர்களே, எப்பொழுதுமே எந்த பணியை கொடுத்தாலும் மிக நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர் என்னுடைய மரியாதைக்குரிய சேகர் அவர்களே, ஒன்றிய செயலாளர் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அண்ணன் ரவிதுரை அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி புருஷோத்தமன் அவர்களே, துணைத் தலைவர் சுமதி பாண்டியன் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் அண்ணா அவர்களே, மத்திய ஒன்றிய கழகத்துடைய அவைத்தலைவர் நண்பர் முரளி அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, சிந்தாமணி கிராமத்தைச் சேர்ந்த மிக மூத்த குடிமகனாக இருக்கிற ஐயா வீரபத்திர படையாச்சி அவர்களே, ஒன்றிய கழக பொருளாளர் கண்ணையன் அவர்களே, ஒன்றிய கழக துணை செயலாளர் நாகப்பன் அவர்களே, சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் கணேசன் அவர்களே, தொண்டரணி துணை அமைப்பாளர் அண்ணன் அருள்மொழி அவர்களே, தொகுதி தகவல் தொழில்நுட்ப அமைப்பாளர் தம்பி சுந்தர் அவர்களே, அண்ணன் ஈச்சங்குப்பம் சம்பத் அவர்களே, எசாலம் அருணாச்சலம் அவர்களே, விக்கிரவாண்டி நகர கழகத்துடைய செயலாளர் அண்ணன் நைனா முகமது அவர்களே, செங்கமேடு கிளை செயலாளர் செல்வம் அவர்களே, சுப்பிரமணி மணிபாலன் மாவட்ட பிரதிநிதி வாக்கூர் ராஜமாணிக்கம் அவர்களே, விக்கிரவாண்டியைச் சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப யுவராஜ் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர் மதுரப்பாக்கம் பாஸ்கர் அவர்களே, சிந்தாமணி கிராமத்தைச் சேர்ந்த சிவமூர்த்தி, செல்வரங்கம், திருமுகம், மனோசிவன், திமுக கிளை செயலாளர் ராஜீவ்காந்தி, பன்னீர் உள்ளிட்ட விக்கிரவாண்டி ஒன்றிய நிர்வாகிகளே, காலையில 9:30 மணியிலிருந்து மாலை 4:30 மணியிலிருந்து நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற விழுப்புரம் மாவட்டத்துடைய வேளாண் உற்பத்தி குழு உறுப்பினர் காணை மத்திய ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் RP Murugan அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் தம்பி கருணாகரன் அவர்களே, காணை ஒன்றியத்துடைய தெற்கு அவைத் தலைவர் அண்ணன் பழனி அவர்களே, மாவட்ட பிரதிநிதி நண்பர் ஏழுமலை அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய DO அவர்கள் நான் எதையும் குறித்த நேரத்தில் கலந்து கொள்ளக்கூடியவன் என்று சொன்னார்கள். நான் 4 மணி அளவில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துவிட வேண்டும் என்று எவ்வளவோ கடும் முயற்சி செய்தேன். ஆனால் காலை 10 மணிக்கு உங்கள் ஊருக்கு மேற்கு இருக்கிற நல்லாப்பாளையம் 1ஆம் நம்பர் பூத்து, அங்க இருக்கிற ஹைஸ்கூலுக்கு போனோம்.
அந்த ஹைஸ்கூல்ல ஏறத்தாழ ஒரு 1.5 மணி நேரம் சேர்மன் பேசி, அங்க இருக்கிற மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் பேசி, அப்புறம் HM பேசி, நீங்கெல்லாம் எப்படி ஆவலா பேச்சை கேட்கறதுக்கு நல்லா ஜாலியா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு எல்லாம் ஷார்ப்பா உட்கார்ந்துருக்கீங்களோ அதே மாதிரி அந்த பிள்ளைகள்லாம் உட்கார்ந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு அன்னியூர் 5 கிலோமீட்டர் காலேஜ் வாங்கினதுனால நாம் என்ன சொல்ல போறோம் அப்படின்னு. நான் எம்எல்ஏ ஆன இந்த 19ஆம் மாசத்துல இங்க 2வது முறை வந்திருக்கிறேன். ஆனா நல்லாப்பாளையம் ஸ்கூலுக்கு ஒரு முறை தான் போனோம். அதனால அங்கேயே 12 ஆகி போச்சு. பிறகு பழைய கருவாச்சி ஹைஸ்கூல் அங்க 1.75 ஆச்சு. அப்புறம் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி அங்க சமத்துவபுரத்தில் சாப்பிட்டு 2:15க்கு பனமலைப்பேட்டை ஹையர் செகண்டரி ஸ்கூல் அங்க இருக்கிறப்பதான் நம்ம DO phone பண்ணார். அப்பதான் நான் அந்த மாதிரி சிந்தாமணிக்கு வரேன் சார்னார். சார் நான் கேர்ள்ஸில் போயிட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு வேகமாக அங்கேருந்து நான் 30 கிலோமீட்டர்லேருந்து 30 நிமிஷத்தில் வந்திருக்கிறேன். ஏன்னா நேற்று நம்முடைய சங்கீதா அரசி அவர்கள் போன வாரம் என் இடத்துல இந்த மாதிரி HM வந்து புக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்கண்ணே, சைக்கிள் கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னாங்க. எனக்கு கடந்த 5ஆம் தேதி அன்னைக்கு சென்னையில் நம்முடைய தொகுதி வேலையாக போனப்ப செக்ரட்டேரியட்டில் ஃப்ளூ ஜுரம் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. நான் கடுமையாக ஜுரத்தில் பாதிக்கப்பட்டு 10 நாள் வீட்டிலே ஓய்வெடுத்தேன். என்னால் எந்த பணியும் அரசு பணியும் அதிகாரிகள்கிட்ட தொடர்பே கொள்ளலை. அந்த அடிப்படையில் தான் நான் எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் கல்வித்துறை பொறுத்த வரையில் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர் என்னுடைய மரியாதைக்குரிய அறிவழகன் அவர்களிடத்தில் சொல்லி ஒரு டிஓவோ மேக்சிமம் நம்ம சிஓ என் கூட வந்துடுவார். காரணம் எனக்கு அவருக்கு பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்கும். ஏன்னா நாங்கள் 2 பேருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க. உங்க DO நாகலூர்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்தவர். அதனால எங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கல, எனக்கு உங்க டிஓவுக்கு உங்க சிஓவுக்கு எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் நம்ம தொகுதியில் இருக்கிற உங்களுக்கு கிடைக்கணுன்றது தான் இந்த மினிமம் மெட்டீரியலுடைய நோக்கம். போன வருஷம் வந்து கொடுத்தோம் இல்லையா, நீங்க அப்ப 11th படிச்சிருப்பீங்க. அப்ப அந்த அக்காலாம் என்ன சொல்லியிருப்பாங்க, இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? டோட் 1 இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி அல்லது திருச்சியில் இருக்கிற REC central கவர்மெண்ட்ல இருக்கிற ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ் அல்லது கோயம்புத்தூர்ல இருக்கிற நம்முடைய அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அல்லது Annamalai university, Anna university campus Guindy அல்லது அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய உறுப்பு கல்லூரியா இருக்கிற திண்டிவனம் அண்ணா யூனிவர்சிட்டி, விழுப்புரம், பண்ருட்டி, இந்த இடத்தெல்லாம் நீ போய் சேர்ந்தன்னா உனக்கு 6,000லேருந்து 10,000 ரூபாய் ஃபீஸ். இது டோட் 1. இதை நம்ம HM சொல்லுவாங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் நான் பார்த்துருக்கிறேன், பல பேர் நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. நான் போன முறையே அதை தெரிஞ்சுக்கிட்டேன். மேடையில் நான் உட்கார்ந்தப்ப நம்முடைய HM என்கிட்ட சொன்னாங்க, இங்க நம்ம மாவட்டத்தில் 896 பேர் படிக்கிற மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இருக்கிற ஒரே ஸ்கூல் சிந்தாமணி ஸ்கூல்னாங்க.
உடனே நான் டிஓட்ட கேட்டேன், எந்த விதமான டீச்சரும் இல்லை, பிஇடி இல்லை அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் இதை தான் இப்பதான் முத முத அந்த செய்தியை காதுல வாங்குறேன். நான் எத்தனையோ முறை தலைமைச் செயலகத்தில் நம்முடைய பள்ளிக்கூடத்தை நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் டிஓவாக நம்முடைய சேகர் எப்படி பணியாற்றுறாரோ அந்த மாதிரி டிஓவா இருந்தவர் தான் கண்ணப்பன் சார். இங்க ஏடிஎம்கே பேரில் சிஓவா இருந்தவர் தான் கண்ணப்பன் சார். இப்ப டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷனா இருக்கார். பல முறை பார்த்திருப்பேன். இப்ப சொன்னார் இல்லையா DO, தமிழ்நாட்டில் 20 பள்ளிக்கூடம் கொடுத்தாங்க. அந்த 20 ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல ரெண்டே ரெண்டு ஸ்கூல் தான் விழுப்புரம் மாவட்டத்துக்கு. அந்த 2 ஸ்கூலும் நம்ம தொகுதி விக்கிரவாண்டியில மேல்கரணிக்கும் கஞ்சனூருக்கும் வாங்கிட்டோம். அதே போல 14 ஸ்கூல் தான் ஹை ஸ்கூல் தமிழ்நாட்டில், ஒரே ஒரு ஸ்கூல் தான் விழுப்புரம் மாவட்டத்துக்கு. அந்த ஒரு ஸ்கூலும் நம்ம விக்கிரவாண்டி தொகுதிக்கு வாங்கினோம். நான் விக்கிரவாண்டி கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஆக்க வேண்டும் என்று கடுமையாக பள்ளி கல்வித்துறையுடைய செயலாளர் சந்திரமோகன் ஐஏஎஸ் கிட்ட நான் தகராறு பண்ணிட்டு இருக்கேன். என்னை பின்னாடி வந்து முதுகுல செல்லமா ஒரு கை தட்டுது. திரும்பி பார்க்குறேன் கண்ணப்பன் சார். நான் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். என்னென்ன என்ன ஒன்றும் இல்லைண்ணே, நீங்க கொஞ்சம் இருக்கிற 20ல நீங்க ஏற்கனவே 2 எடுத்துட்டீங்க, அங்க பக்கத்துல தானே இருக்குது விக்கிரவாண்டிக்கு, அடுத்த வருஷம் கொடுக்கலான்னு சொன்னாரு. அதனால அவருக்கு எனக்கும் கொஞ்சம் ஆத்மார்த்தமான பழக்கம். அதனால சரின்னு நான் விட்டு கொடுத்துட்டு 2 ஸ்கூல் வாங்கிட்டு வந்துட்டோம். நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் வந்து இப்ப வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. நான் DO கிட்ட கேட்டிருக்கிறேன், எங்கேயாவது இருந்து ரொட்டேஷன் பேசிஸில் டெபுடேஷன் டியூட்டியாவது நான் நிச்சயமாக உங்களுக்கான அந்த உதவியை நான் செய்கிறேன். அந்த டோட் 1 சொன்னேன்ல, அந்த டோட் 1க்கும் டோட் 2க்கும் என்ன வித்தியாசம்னா, நீ ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் இன்ஜினியரிங் காலேஜில் போயிட்டு நீ ஒரு பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேர்ந்தனா அங்கே 25,000 பணம் கட்டணும்,
30,000 பணம் கட்டணும்.
அந்த டோட் 1க்கும் டோட் 2க்கும் நடுவுல பார்த்தோன்னா உனக்கு 1 மார்க் 2 மார்க் தான் இடிக்கும், வேற ஒண்ணும் இல்லை. பாய்ஸ் நான் சொல்றது கேக்குதா? கேக்குதா? இப்ப நாங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சோம். எங்களுக்கெல்லாம் 7 கிலோமீட்டர் கடந்து அனந்தபுரத்துல தான் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா சிந்தாமணியில ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல், அங்க இருந்து பனையபுரத்துல ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல், அங்க இருந்து 3 கிலோமீட்டர் விக்கிரவாண்டியில ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல், இந்த பக்கம் பார்த்தா பிரைவேட்ல நாகர் ஸ்கூல், அந்த பக்கம் பார்த்தா ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல். இப்படி கல்வியில ஒரு புரட்சியே இன்றைக்கு உருவாகி இருக்குது. அந்த புரட்சியை நீ பயன்படுத்திக்கணும். இன்றைக்கு நான் முதல்வர் என்ற திட்டத்தை பத்தி நம்முடைய சேர்மன் அருமை தங்கை சங்கீதா அரசி ஆரம்பிச்சாங்க. அது என்னன்னா, how to apply, நீ என்னவாக விரும்புகிறாய், நீ எப்படி அந்த விண்ணப்பத்தை போடணும், நீ எப்படி நீட்டுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி நீ கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும், நீ எப்படி பிவிஎஸ்சி படிக்கணும்னா வெட்டினரி யூனிவர்சிட்டிக்கு போடணும், லா படிக்கணும்னா அம்பேத்கர் யூனிவர்சிட்டிக்கு போடணுன்றத நான் முதல்வன் திட்டத்துல உங்களுக்கு எல்லா விதத்திலும் சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்க எல்லாரும் கையில ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்கீங்க, வாட்ஸ்அப் வச்சிருக்கீங்க. சமீபத்துல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. தென்காசியில ஒரு கொத்தனார் பொண்ணு, வீடு இல்லாத பொண்ணு, கூரை வீட்டுல இருந்த பொண்ணு, சாதாரண பொண்ணு இன்னைக்கு வெளிநாட்டுல 9 லட்சம் செலவு பண்ணி லண்டன்ல நான் படிக்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு வீடு வேணும்னு கேட்டு அந்த மேடையில் அழுதுச்சு. அதை 2 மாதத்துல அந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டு முதலமைச்சர் போய் அந்த வீட்டை திராவிட மாடல் நாயகர் தளபதி மு.க. ஸ்டாலின் தென்காசியில திறந்து வச்சுட்டு வந்திருக்காரு. இவ்வளவு வாய்ப்புகளை, இவ்வளவு வசதிகளை, கல்வியும் மருத்துவத்தையும் தன்னுடைய இரு கண்களாக பாவிக்கிற இந்த
அந்த மைக் கொடுங்க.
முதலமைச்சருடைய ஆட்சியில நீங்க ஒரு 2 மார்க் கம்மியா விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த போர்ட் ஒண்ணுல அந்த இன்ஜினியரிங் கிடைக்காது. நாங்கெல்லாம் வந்துட்டோம். எங்களுக்கெல்லாம் அப்ப அரசு பள்ளியில படிச்சா தனியா கோட்டா கிடையாது. இப்ப இந்த மேடையில இருக்கக்கூடிய டீச்சர் யாரும் இன்ஜினியரிங் படிச்சவங்க கிடையாது. இவங்கெல்லாம் arts, BSc, physics, chemistry, botany, maths, zoology இப்படி படிச்சவங்க தான் டீச்சரா இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய மாணவர்களில் மாணவிகளில் எல்லாரும் இன்ஜினியர் ஆயிட்டீங்கன்னா அப்புறம் யார் டீச்சர் ஆகுறது? ஆனா உட்கார்ந்து இருக்கிறவர்கள் சரிபாதி பேர், நீங்க ஒரு 20 பேராவது இன்ஜினியர் ஆகணும். சிந்தாமணி ஸ்கூல்ல சைக்கிள் கொடுத்து, மினிமம் மெட்டீரியல் கைடு கொடுத்து, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூலை நடத்தி உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கொடுத்து நீங்க எல்லாருமே டீச்சர் ஆயிட்டீங்கன்னா சரி வராது. மூன்றில் ஒரு பகுதி பேர் இன்ஜினியர் ஆகணும், மூன்றில் ஒரு பகுதி பேர் பிஎஸ்சி அக்ரி படிக்கணும், மீதி பேர் தான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கணும். அப்படி நீங்க படிக்கணுன்றதுக்காகத்தான் நம்ம தொகுதியில, விக்கிரவாண்டி தொகுதியில அன்னியூர்ல கலைஞர் மு. கருணாநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரின்னு ஒண்ணு துவங்கி இருக்கிறோம். வாங்க, ஒரு நோக்கம்தான். இப்ப நீங்க கஞ்சனூர்ல ஹையர் செகண்டரி வாங்க இருக்கிறோம். கஞ்சனூர்ல இருந்து மேற்க 4 கிலோமீட்டர் அன்னியூர், மேல்கரன்ல ஹையர் செகண்டரி வாங்கியிருக்கிறோம். அங்கிருந்து 3 கிலோமீட்டர்ல அன்னியூர். நீ இங்க இருந்து டவுனுக்கு போய் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அங்க ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சு நீ காலேஜுக்கு போயிட்டு காலேஜ் முடிச்சுட்டு திரும்ப ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி நீ பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்க ஒரு பஸ்ஸை பிடிச்சி நீ சிந்தாமணிக்கு வர்றதை விட எந்த பயமும் இல்லாமல் அப்பா நம்ம பொண்ணு போச்சே படிச்சுட்டு வந்துருமான்னு வயிற்றுல நெருப்பு கட்டின பெற்றோர்கள் இல்லாம ஒரு கிராமத்துல எல்லோருக்கும் பயந்து நல்லா படிக்கணுன்றதுக்காகத்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 15 மேல்நிலை பள்ளிகள் இன்னைக்கு அந்த மாணவ மாணவிகளுக்காக, கிராமப்புற மாணவர்களுக்காக அந்த கல்லூரியை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கொடுத்திருக்கிறார். அங்க ஹாஸ்டல் வசதியெல்லாம் இருக்குது. அதனால நீங்க எல்லாரும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிங்கன்னு சொல்லல.
இதை படிங்க. இதை படிக்கிற எப்படி எரியிற விளக்குக்கு தூண்டுகோல் அவசியமோ அந்த மாதிரி ஒரு தூண்டுகோலாக இந்த மினிமம் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கும். நான் போன வருஷம் கொடுக்கறப்ப 12க்கு மட்டும்தான் கொடுத்தோம், சரிதானே? எனக்கு தெரியாது 10th கொடுக்கணும்னு. ராதாபுரத்துல இருந்து ஒரு 10th படிக்கிற கேள் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் ராதாபுரம் ஸ்கூல்ல 10th படிக்கிறேன், எங்களுக்கெல்லாம் ஏன் சார் மினிமம் மெட்டீரியல் கொடுக்கலன்னு கேட்டாங்க. அதுக்கு பிறகுதான் எனக்கு அந்த யோஜனையே வந்தது. உடனடியாக 10th அதை ஏற்பாடு பண்ணி சிவகாசியில பிரிண்ட் பண்ணி இப்ப கொண்டு வந்து ஒவ்வொரு ஸ்கூலா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே 23 ஸ்கூல்ல 2700 சொச்சம் பேர் அதை போன வருஷம் கொடுத்தோம். அதுல சின்ன தச்சூர்ல இருந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்கின தம்பிலாம் எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப இது ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது சார், மேக்சிமம் 80% கொஸ்டின்ஸ் இதுல ஆன்சர் இருந்தது, எங்களுக்கு ரொம்ப யூஸா இருந்ததுனாங்க. அந்த HM ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் இதை எப்படி சார் எடுத்தீங்க? இது ஒன்றும் பெரிய மாயம் மந்திரம் யாகெல்லாம் வளர்த்துலாம் எடுக்கல மேடம். 20 வருஷமா என்ன பப்ளிக்ல கொஸ்டின் நடந்ததோ அதை கேம்பெயின் ஸ்கூல்ல ரெடி பண்ணாங்க. அதை நாங்க தமிழாக்கம் பண்ணிட்டு வந்து நம்ம தொகுதியில கொடுக்குறோம்னு சொன்னோம். இதனுடைய நோக்கம் என்னன்னா, நான் முதல்ல பேச ஆரம்பிக்கிறப்ப சொன்னேன்ல, நான் கிராமத்து ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவன். இங்க உட்கார்ந்து இருக்கிற DO Sekar sir நாகலூர்காரர், அவர் ஒன்றுபட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம். அவர் இருக்காருல்ல உங்க DO, உங்க CO Arivazhagan, அவர் இங்க கலெக்டரா இருந்த அண்ணாதுரை IAS திட்டக்கொடி ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவர். அவர் IAS prepare ஆகி அவரால் IAS இன்டர்வியூல விட்டுட்டதுனால அவர் TNPSC எழுதி இப்ப DO ஆகி CO ஆயிருக்கார். அதனால நம்ம தொகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய கிராமப்புற மக்கள், அவருடைய குழந்தைகள், எங்களுக்கு நீங்களும் குழந்தைகள் தான். என் பொண்ணு இப்ப 11th படிக்குது சேகராட் ஸ்கூல்ல, என் பையன் 10th படிக்கிறான். எங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கலையோ அதையெல்லாம் கொடுப்பதற்காக இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திருக்கிறோம். இதை நாங்க கொடுக்குறோம். இங்க இருக்கிற சைக்கிள் இருக்கு தெரியுமா? இதை மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் நம்முடைய தலை இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சியை நடத்தி காலேஜ் படிச்சா பெண்களுக்கு 1000 ரூபா, பையன் படிக்கலன்னு கேட்டான் புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபா, நீ எப்படி படிக்கணுன்றதுக்கு நான் முதல்வன் திட்டம். 75 வயசு இருக்கிறவங்களுக்கு தான் தாயுமானவர் திட்டத்துல அரிசி பொருளை வீடு தேடி கொடுக்க சொன்னார். அதை இப்ப 65 வயசு ஆகிட்டாரு. நலன் காக்கும் ஸ்டாலின். இப்படி புது புது திட்டங்களை எல்லாம் போட்டு இந்த நாட்டில் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களை பற்றியே 24 மணி நேரம் சிந்திக்கிற ஒரு முதலமைச்சர் உனக்கு சைக்கிள் கொடுக்கிறார்.
சரிதான்? தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. தலைவர் உங்களுக்கு சைக்கிள் கொடுக்குறாரு, அது அவரால் முடியுது. என்னால எவ்வளவு தொகைன்னு அந்த புத்தகன்றதை நீயா முடிவு பண்ணிக்க. நான் இதுவரையில யாருக்குமே அந்த தொகை எவ்வளவுன்னு சொன்னதில்லை. என்ன ஒரு முறை DO sir கேட்டாரு, சார் இந்த புக்கு என்ன சார் ஒரு 500 ரூபாய் இருக்குமான்னாரு. நான் சிரிச்சேன். அவரா கணக்கு போட்டுட்டு சின்னத்தத்தூர் ஸ்கூலுன்னு நினைக்கிறேன், அங்க உட்கார்ந்து மொத்தத்தூர் பசங்களுக்கு இவ்வளவு ஸ்கூல்ல 12th இருக்கா, 10th இவ்வளவு படிக்கிறாங்க, இவ்வளவு ரூபாயா சார் ஆயிருக்குன்னு கேட்டார். அதுக்கு நான் சிரிச்சிட்டேன். ஏன்னா பணம் வந்து ஒரு பொருட்டே கிடையாது. நான் சாதாரணமா இருந்து நான் தனியார் பூச்சி மருந்து கம்பெனில நான் வேலை செஞ்சேன். நான் டிப்ளமோ அக்ரி படிச்சுட்டு அப்புறம் இங்க உட்காந்துருக்காங்க பாரு டீச்சர் தேவி, அவங்களுக்கு தெரியும். நான் வந்து அன்னியூர் அக்ரிகல்ச்சர் பேங்க் பிரசிடண்டா இருக்கிறப்ப அவங்க சென்ட்ரல் பேங்க்ல கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா ஒர்க் பண்ணாங்க. என்ன அன்னைக்கு எப்படி 1997ல பார்த்தாங்களோ அதே மாதிரிதான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். அதனால இந்த கஷ்டம், இந்த இந்த இது இது இந்த பொருளை சம்பாதிப்பதற்கு, இந்த பொருளை வாங்கி தர்றதுக்கு எவ்வளவெல்லாம் சிரமப்படணும்னு எனக்கு தெரியும். இங்க இருக்கிற பல பேருடைய தாய் தந்தையருக்கு டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் நுங்கம்பாக்கத்துல எங்க இருக்குன்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா டீச்சர்களுக்கே தெரியாது எங்க இருக்காங்க, ஜேடி பர்சனல் யாரு, ஜேடி ஹையர் செகண்டரி யாரு, டைரக்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஆபீஸ் எங்க இருக்கு, டைரக்டர் ஆஃப் எலிமெண்டரி எங்க இருக்கு, பல டீச்சருக்கு தெரியாது. அங்க ஒரு பெற்றோர் ஆசிரியர் கழக கட்டடம் இருக்குது. அந்த கட்டடத்துல போய் லைன்ல நின்னாதான் இந்த புத்தகம் கிடைக்கும். அந்த சிரமம் உனக்கு வரக்கூடாது, உங்க அப்பா கஷ்டப்படக்கூடாது. அதுக்கு தான் நான் MLA ஆயிருக்கிறேன், புரியுதா? அதுக்கு தான் உன்னை தேடி வேகமா வந்து உன் கையில கொடுத்து இதை நீ படி, இதை படிச்சாதான் நீ ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்க கிளாஸ் டீச்சர் சொல்றதை படி, உங்க சப்ஜெக்ட் டீச்சர் சொல்றதை படி. எப்ப ரிலாக்ஸா இருக்கிறியோ அப்ப டைம் எடுத்து, நான் என் பொண்ணு முந்தா நாள் கையில புஸ்தகமா தான் எப்பொழுதும் அவ புக்கோட தான் இருப்பா. நானே சொன்ன புக்கை வச்சுட்டு என் பக்கத்துல வந்து உட்காருன்னு. ஏன்னா என் மக சிபிஎஸ்சில 467 மார்க், தமிழ்ல 99 மார்க், 100 மார்க் எடுக்கலன்னு ஒரு நாள் அவ சாப்பிடல. நான் காம்ப்ரமைஸ் பண்ணி சின்ன எழுத்து பிள்ளையா இருக்கும் நான், ஏன்னா என் மகன் என்கிட்ட நான் 100 அடிக்கிறமான்னு சொல்லிச்சு, நான் நம்பினேன். எப்படியும் என் மகன் எனக்கு நான் தமிழ்ல 100, ஏன்னா நான் இலக்கிய மன்ற செயலாளர், அதனால சிபிஎஸ்சி எவ்வளவு கஷ்டம்னு பார்த்துக்கோ, அதுல 100 மார்க் எடுக்கிறேன்னுச்சு. ஆனா நாங்க அப்ப எல்லாம் ஃபேமிலியா டூர் சிங்கப்பூர் போயிருந்தோம், சாப்பிடல. நான் அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி வேற ஒரு ஆபீசருக்கு போன் போட்டு கொடுத்து, முக்கியமான ஒரு ஆபீசர் அவர், ஒரு IAS, அவருக்கு நான் போன் போட்டு என் பொண்ணு இந்த மாதிரி இருக்கு சார் கொஞ்சம் பேசுங்க சார்னு சொல்லி, அவர் சொன்னார், சின்ன எழுத்து பிழையா இருக்குமா, நீ ஒன்றும் இல்லை, ஈக்குவல் டு 199 அப்படின்னார். இன்னைக்கு நான் அதை வைக்க சொல்லிட்டேன். முந்தா நாள் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொன்னேன்ல, நீ வாமா அப்படி என் பக்கத்தில் உட்காரு, நாம பேசிட்டு இருக்கேன்னு புக்கெல்லாம் மூடி வைக்க சொல்லிட்டு என் பக்கத்தில் சோஃபாவில் உட்கார வச்சுட்டு பொதுவான விஷயம் பேசணும். ஏன்னா ஒரு பீரியடு 45 நிமிஷம்ன்றது அவ்வளோதான் கவனிக்க முடியும். இன்னும் 10 நிமிஷம் கூட பேசினா உனக்கு அப்சர்வேஷன் நாலேஜ் இருக்காது. அதனால கிளாஸில் படிக்கிறத கிளாஸில் படிச்சிரு, வீட்டுக்கு போ, ஃப்ரெஷ்அப் ஆகு, உனக்குன்னு தோணுச்சுன்னா இந்த மினிமம் மெட்டீரியல் எடுத்து படி. அதுல எந்தெந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வருதோ அதை உள்வாங்க. அதுல எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இருக்கு. இப்ப நாங்கெல்லாம் படிக்கிறப்ப உங்க DO நாங்கெல்லாம் படிக்கிறப்ப கோனார் தமிழ் உரை கொடுத்தா எங்களுக்கு வேற நோட்ஸ் கிடையாது. இங்கிலீஷ்ல ஒரு நோட்ஸ் உண்டு, வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு அப்படியா இருக்கிறதுல எல்லா சப்ஜெக்டுக்கு உண்டான மினிமம் மெட்டீரியல் அதுல இருக்கு. நம்முடைய DO Sekar அவர்கள் சின்னத்தை சொல்ல பேசுறப்ப சொன்னார், நம்ம கலெக்டர் சொன்னாராம், விழுப்புரம் கலெக்டர், நீங்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் மினிமம் மெட்டீரியல் எடுத்து கொடுங்க, நீங்க கொஞ்சம் நான் பணம் தரேன் கவர்மெண்ட்ல, நீங்க கொஞ்சம் அடிச்சு கொடுங்கன்னு நம்ம சிஓ கிட்ட சொன்னாராம். அப்ப நம்ம சிஓவும் டிஓவும் சொல்லியிருக்காங்க, சார் விக்கிரவாண்டி ஒன்றிய தொகுதியில் இருக்கிற 25 ஸ்கூலுக்கு எம்எல்ஏ சொந்தத்துல கொடுத்துட்டாரு, அதனால வேண்டான்னு சொன்னாரு. அதே போல இன்றைக்கு ஏ கோவிந்தசாமி மணிமண்டபம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம தாத்தா வீரபத்திர படையாட்சி காலத்துல அவர் இங்க எம்எல்ஏவா இருந்தாரு. அவருக்கு ஒரு மணிமண்டபம் 4 கோடியில முதலமைச்சர் கட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல 45 மணிமண்டபங்கள் இருக்குது. எந்த மணிமண்டபத்திலும் லைப்ரரி கிடையாது. அந்த லைப்ரரிக்கு கிட்டத்தட்ட 7 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் 1.5 லட்சம் ரூபாய்க்கு போட்டித் தேர்வுக்கு தேவையான புக் வாங்கி கொடுத்துருக்கேன். 1,70,000 ரூபாய்க்கு முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமியுடைய மகன் ஆன்லைன்ல கிளாஸ் நடத்துறதுக்கு டிவி வாங்கி கொடுத்திருக்காரு. 1,20,000 ரூபாய்க்கு சேர் வாங்கி கொடுத்திருக்கிறேன். 1 லட்சம் ரூபாயில ஏசி போட்டு விட்டுருக்கிறோம். எல்லா விதமான போட்டித் தேர்வு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் எம்பி லட்சம் ரூபாய்க்கு பேங்கிங் எக்ஸாமுக்கு புக் வாங்கி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ஏன் வாங்கி தரோம்? நாங்க பேங்க் எழுத பேங்குக்கு வேலை போக போறோமா? இல்ல இனிமேட்டு கவர்மெண்ட்ல வாத்தியாராக போறோமா? எதுவும் கிடையாது. நீங்க வந்தீங்கன்னா அந்த எந்தெந்த புத்தகங்கள் தேவையோ அந்த போட்டித் தேர்வுக்கு தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் TNPSC group 1, group 2, group 2A, group 3, group 4. நான் அடிக்கடி சங்கீதாவை சொல்லுவேன், எம்எஸ்சி படிச்சிருக்கிற கொஞ்ச நாள் படிமா, நீ ஒரு ஆர்டிஓ ஆகலாம்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கு அந்த சேர்மன் ஆகி கிட்டத்தட்ட 52 ஊருக்கு மக்கள் பணி ஆற்றிட்டு இருக்கு. அதுல உட்கார்ந்து எத்தனை பேர்ல சிந்தாமணியில சேர்மன் ஆக முடியும்? நாளைக்கு நீங்க ஒரு அரசு வேலைக்கு போனாலோ அல்லது கீழே இருக்கிறவங்க ஒரு DO ஆனாலோ அல்லது நாளைக்கு வேற எந்த ஒரு தாசில்தார் அளவுக்கு நீங்க வரணும்னாலும் அந்த போட்டித் தேர்வுக்கான புத்தகங்களை பூரா சென்னையில ஒவ்வொரு பதிப்பகமாக அலைந்து தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துல மட்டும் 1,40,000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கி சிலபஸ் என்ன அங்க வந்து கதை, காவியம், இலக்கியம் எந்த புத்தகமும் இருக்காது அந்த லைப்ரரியில. ஒன்லி தமிழ்நாடு அரசு தேர்வாணையம், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல நடத்துற எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் அந்த புத்தகத்தை நான் கொடுத்திருக்கிறேன். அண்ணன் ரவிக்குமார் எம்பி அவர்கள் பேங்கிங் எக்ஸாம் அதுல கொடுத்திருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்துல ஒரு 20 வாத்தியாராவது ரிட்டையர்ட் ஆவாங்க. பேங்க்ல நம்ம மாவட்டத்தில் 10 பேர் ரிட்டையர்ட் ஆவாங்க. தாலுகா ஆபீஸ்ல நம்ம மாவட்டத்தில் இருக்கிற 9 தாலுகாவில் 5 பேராவது ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. நீங்க எல்லாம் படிச்சு வந்தா நிச்சயமா உங்களுக்கு வேலை இருக்கும். நமக்கு இது கிடைக்குமான்னு நினைக்காத, நமக்கு கிடைக்கணும். நான் 40 வருஷமா எம்எல்ஏ ஆகணுன்ற நம்பிக்கையோட இருந்தேன். நான் எனக்கு நம்பிக்கை தான் என் வாழ்க்கையே. அதனால கீழே உட்கார்ந்து இருக்கிற மாணவர்களா இருந்தாலும் மாணவிகளாக இருந்தாலும், நாம நாளைக்கு இன்ஜினியரிங் படிப்போம், நாம நாளைக்கு ஹைவேஸ்ல ஜீப்ல வந்து இறங்கி ரோட அளப்பன்ற அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கணும். அந்த நம்பிக்கை மட்டும்தான் உன்னை வாழ வைக்கும். நீ தன் நம்பிக்கையை இழந்துட்டேன்னு வச்சுக்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதா? அதுக்கு தான் நான் திரும்ப சொல்றேன், இந்த மினிமம் மெட்டீரியல் என்பது முழுக்க முழுக்க உன்னை உயர்த்ததுக்காக கொண்டு வந்து கொடுக்கல. உனக்கு ஒரு உந்து சக்தி, எரிகிற விளக்குக்கு தூண்டுகோல் மாதிரி தான் இந்த மினிமம் மெட்டீரியல். போன வருஷம் கொடுத்ததை நம்முடைய முன்னாடி படிச்சிருப்பாங்கல்ல சீனியர்ஸ் நம்ம ஃபேமிலியில, அவங்கள கேட்டுங்க. இன்றைக்கு நம்முடைய சைக்கிள் வந்து 235 பேருக்கு, ஆணுக்கு 104 பேருக்கு, பெண்ணுக்கு 131 பேருக்கு வழங்கப்படுவதாக நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் சொல்லியிருக்கிறார். நான் 6ஆம் தேதிக்கு மேலதான் சென்னைக்கு போறேன். நான் டைரக்டர் கண்ணப்பன் சாரை பார்த்து நிச்சயமாக சிந்தாமணி பள்ளிக்கூடத்துக்கு தேவையான இன்னைக்கு நைட்டே கூட நான் மேக்சிமம் போன்ல பேசிடுவேன் அவர்கிட்ட. ஆனால் அது வந்து ஒரு ரிட்டர்னா கொடுக்கணும். ஒரு எம்எல்ஏ லெட்டர் இருந்தால் தான் அதை வச்சுதான் அவங்க ஃபைலை கிரியேட் பண்ண முடியும். அதனால நான் 6ஆம் தேதி வரையில் எங்க தொகுதியில் வேலை இருக்கு. அதனால 8ஆம் தேதிக்கு மேல நான் சென்னைக்கு போயிட்டு நிச்சயமாக இந்த பள்ளிக்கூடத்திற்கு தேவையான சிறப்பாசிரியர்களை பெற்றுத் தருகின்ற வாக்குறுதி அளித்து இதுகாரம் அமைதியாக உட்கார்ந்து என்னுடைய உரையை கேட்ட மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மாணவர்களுக்கு சொல்ற ஒன்னே ஒண்ணு, உன் வயசை கடந்து தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு நீ என்ன நினைப்பேன்னு தெரியும். ஆனா உன்னோட படிக்கிற பொண்ணு 5 வருஷம் கழிச்சு அது ஒரு ஜீப்ல ஆபீசரா வந்து இறங்கி நின்னு நீ ரோட்ல நின்னு வேடிக்கை பார்க்கிற நிலைமைக்கு நீ இருந்துடாத.
புரியுதா? பிடிக்காத. நான் சொல்றது நீ நினைச்சு பாரு. நீ இன்னைக்கு 2025ல நீ 12th, இதுல இருந்து ஒரு 10 வருஷம் கழிச்சுக்கோ, 2035ல விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸ்லயோ அல்லது விக்கிரவாண்டியிலயோ உன் கூட படிச்ச பொண்ணு வேலையில வந்து ஒரு கவர்மெண்ட் ஜீப்ல வந்து இறங்கி நீ என்னடா பண்ற, நான் ஆபீசரா இருக்கிறேன்னு அது கேட்டுச்சுன்னா அதை விட அவமானம் நமக்கு வேற எதுவும் இல்லைன்னு நினைச்சுக்க. புரியுதா? அதனால தயவு செய்து இந்த புஸ்தகத்தை படி என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெற்றோர் நிலையிலிருந்து ஐயா அவர்கள் ஆகச்சிறந்த.